ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடம் என்பது கிரகங்களுடைய காரகத்துவங்கள் இல்லாமல் ஜோதிடம் என்பது சாத்தியமே இல்லை என்ற அளவுக்கு கிரகத்தினுடைய காரகத்துவங்களை நம்பியே ஜோதிடம் இருக்கிறது என்பது சொன்னால் அது மிகையான மிகை மிகையானது அல்ல. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடந்த இரண்டு பதிவுகளாக சூரியனின் காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் பார்த்தோம். அடுத்து சந்திரனின் காரகத்துவங்கள் என்ற வரிசையில் இந்த காணொலி. இந்த காணொலியில் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர்கள் எந்த எந்த பொருள்களை விரும்பி இருக்கிறார்கள், எந்த எந்த பொருள்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில் உதவி புரிகிறது, எந்த எந்த பொருள்கள் அவருக்கு உதவிகரமாக இல்லை எதிர்வாதமாக அமைகிறது என்பதை பற்றிய தகவல்களை இந்த காரகத்துவங்களை வெளிப்படுத்துகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திரனுக்கான காயத்ரி மந்திரம் நிசாகராய வித்மகே கலாதிதாய தீமகி தந்தோ சந்திர பிரசோதயாத் அப்படிங்கிறது இந்த சந்திரனினுடைய காயத்ரி மந்திரம். அடுத்து இந்த சந்திரன் நம் வசிக்கும் பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்று பார்ப்போமானால் இது அறிவியல் சார்ந்த தகவல்கள். இது மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். வடிவம் பிறை வடிவம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்தின் அதிபதி என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்திரனின் பெற்றோர் என்று ஆன்மீகமும் சாஸ்திரங்களும் வரையறுத்த வகையில் அத்திரி மகரிஷிக்கும் அனுஷியா தேவிக்கும் பிறந்த மூன்று குழந்தைகள். மூன்று குழந்தைகளில் இரண்டாவது குழந்தை என்று சொல்லப்படுகிறது சோமன் என்ற சந்திரன். இவர்களுக்கு மொத்தம் மூன்று குழந்தை. ஒருவர் துர்வாசர், இரண்டாவது சோமன், மூணாவது தத்தாத்திரியர். துர்வாசர் என்பவர் மிகப்பெரிய முனிவர். அவர் எப்பேற்பட்ட பெரிய கடவுளையும் அல்லது சக்தி பெற்றவர்களையும் அல்லது செல்வந்தர்களையும் சபிக்கக்கூடிய வல்லமை பெற்ற தகுதி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய சித்தர். அடுத்து சோமன் என்ற சந்திரன் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுடைய மனங்களையும் எண்ணங்களையும் எண்ணங்கள் சார்ந்ததையும் நீர் சார்ந்த விஷயங்களையும் தன்னுள் அடக்கியவன். அடுத்தது தத்தாத்திரியர் என்பவர் சாஸ்திர சம்பிரதாயங்களை கற்று மருத்துவத்தை கற்று மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்ற ஒரு சித்த மருத்துவராக மாறியிருக்கிறார். அதற்கடுத்தது இந்த பஞ்சாங்கத்தில் இந்த சந்திரனுடைய காரகத்துவங்களில் பெண் என்று சொல்லப்படுகிறது, வைசியன் என்றும் இவர்களுடைய நவரத்தனங்களில் முத்து, முத்து விமானம், குரியர், பார்வதி, சுபன். இதனுடைய தானியம் நெல், ருசி என்பது துத்தி, தித்திப்பு, வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற மூன்று குணங்களில் சிலேத்துமம் தன்மையை கொண்டது. மொழி என்று பார்க்கும் பொழுது தாய்மொழியான தமிழை கொண்டுள்ளது. வெள்ளை அல்லி. அதே சமயத்தில் வெண்மை நிறம், உலோகத்தில் ஈயம். இந்த சந்திரனுடைய தோஷ நிவர்த்திக்கான கோயில் திங்களூர் என்றும், மலர் என்பது வெள்ளை அல்லி என்றும், முடுக்கன் மரம் என்றும், தென்கிழக்கு பகுதியினுடைய ஆதிக்கத்துவம் கொண்டது என்றும், ரெண்டேகால் நாளில் ஒரு ராசியை கடக்கக்கூடிய தன்மை உள்ளது என்றும், இதற்கான உரிய எண் இரண்டு என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த சந்திரனுக்கு வளர்பிறை, தேய்பிறை என்று இரண்டு குணங்கள் இருக்கிறது. வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு குணாதிசயங்கள் வேறு, தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு குணாதிசயங்கள் வேறு என்பது நடைமுறை அனுபவத்திலேயும் தெரிகிறது. சாஸ்திரங்களும் அதைத்தான் சொல்லுகிறது. அடுத்து இதற்கான உறுப்புக்கள். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இதில் சுட்டிக்காட்டக்கூடிய உறுப்புக்கள் தரமாகவும் வலுவாகவும் அதே சமயத்தில் அந்த மனிதனுக்கு உதவி புரியும் வண்ணமாக அமைந்திருக்கிறது. சந்திரன் பலம் குறையும் பொழுது பாதிப்பையும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் தருகிறது என்பது மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் பார்க்கும்போது சுவாச உறுப்பு, மார்பு, இதயம், இதயத்தினுடைய வாழ்வு, இரத்த ஓட்டம் மற்றும் தைராய்டு மற்றும் அனைத்து பைகளால் ஏற்படும் அனைத்து அனைத்து பைகளிலும் ஏற்படக்கூடிய நோய்கள், சிறுநீர்த்தாரை மற்றும் கர்ப்பப்பை, இடதுகண், மார்பகம் என்று சொல்லக்கூடிய இந்த பாகங்கள் உடலில் பலமான பாதிப்புகளை சந்திக்கிறது. பொதுவாக எந்த எந்த பாகங்களில் ஒரு சுரப்பு நீர் உருவாகிறதோ, அதாவது கண்ணீர், கணையம், உமிழ்நீர், விந்து, சிறுநீர், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடியது, மூளையில் ஏற்ப உருவாகும் திரவம் மற்றும் கால்களின் மூட்டுக்களில் உராய்வை தடுக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய அத்தனை திரவங்களும் இந்த சந்திரனுடைய காரிகத்துவ காரகத்துவம் பெற்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த சந்திரன் பாதிக்கும் பொழுது அல்லது இந்த சந்திரன் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கோச்சார ராகுவோ கேதுவோ சனியோ கடக்கும் பொழுது இந்த ஆதிபத்தியம் பெற்ற உறுப்புக்கள் பலமான ஏற்ற இறக்கத்தையும் நெருக்கடிகளையும் தரு தருகிறது என்பதை உணர முடிகிறது. அடுத்து பொதுத்தன்மை, மனோகாரகன், மனதில் ஏற்படும் எண்ணங்கள் அசைபோடும் தன்மை, அந்த எண்ணங்கள் சந்தோஷமானதோ துக்கமானதோ அது ஏற்படுவதற்கு மனமே காரணமாக அமைகிறது. அதுக்கு அடுத்தது அடிக்கடி பயணம் செய்யக்கூடியது, இடம் விட்டு இடம் நகரும் தன்மை கொண்டது. அதே சமயத்தில் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளும் ஏற்ற இறக்கங்களும் நண்டின் குணம் கொண்டதாக அமைகிறது. அதாவது நான்கு பக்கமும் ஒரே மாதிரியாக பயணிக்கக்கூட தன்மை உள்ளதால் இவர்கள் பெரும்பாலும் அரசியல்வாதிகளாகவும் அரசியல்வாதிகளை ஆட்டி படைக்கும் தன்மை கொண்ட புத்திசாலிகளாகவும் இயங்குகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. உணவு, உடை, சூழ்நிலை, தோட்டம், நீர்நிலை, அனைத்து திரவ உணவுகள் இவை அனைத்தையுமே சந்திரனுடைய ஆதிபத்தியத்துக்குள் வருகிறது என்பது காண முடிகிறது. அடுத்து உறவுகள் மற்றும் நண்பர்கள். தாய் மற்றும் தாய் நிலையில் உள்ள அனைத்து பெண்களும் மாமியார், சின்னம்மா, பெரியம்மா அல்லது தாயினுடைய வயது ஒத்த அனைத்து பெண்களும் இந்த சந்திரனே காரகத்துவம் கொள்கிறார். தெய்வம் என்று பார்க்கும் பொழுது அலங்காரம் இல்லாத அனைத்து பெண் தெய்வங்களும், குறிப்பாக மாரியம்மன் போன்ற தெய்வங்கள் இந்த சந்திரனுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தும் தன்மையை கொண்ட தெய்வமாக வணங்கி வருகிறோம். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து தொழில். உணவு சார்ந்த அனைத்து தொழில்களும், செப்படி வித்தை, மாலுமி, மதுபானம் விற்பனை, வண்ணார், விளம்பர தொழில், பவளம், முத்து, பால், தயிர், மோர், நெய், கடல் சார்ந்த உணவகங்கள், மீன், கருவாடு, உப்பு மற்றும் பழம், காய்கறிகளில் தேங்காய், நெல், அரிசி மற்றும் பழதானியங்கள் வியாபாரம், படகு ஓட்டுதல், மக்கள் நலப்பணியாளர், ரேஷன் கடை ஊழியர்கள், கண்டக்டர், தபால்காரர், டீசல் மற்றும் ஆயில், பெட்ரோல், பஞ்சு மற்றும் பால் வடிவத்தில் உள்ள ரப்பர் போன்ற அனைத்து பொருள்களுமே அல்லது அனைத்து பொருள் சார்ந்த வர்த்தகமும் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களால் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு ஒத்துப்போகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றும் காரகத்துவங்கள். கிரக வாசஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது ஏரி, குளம், கிணறு, நதி, வண்ணான்துறை, சாப்பாட்டு விடுதி, பால் பண்ணை, மீன் சந்தை, காய்கனி சந்தை மற்றும் காய்கறிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து இடங்களும் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற இடங்களாகவே கருதப்படுகிறது. அடுத்து விருட்சங்கள். மர வகையில் பார்க்கும் பொழுது இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் வாழை மரம் வைத்தாலும் நெரும்பு, முருங்கை, நெல், கரும்பு, சந்தன மரம் மற்றும் நீர் பிடிப்பு உள்ள மூலிகைகள் அனைத்தும், காய்கறிகள் அனைத்தும் இவர்களுக்கு மிகச்சிறந்த சப்போர்ட்டாகவும் உதவியாகவும் அமைகிறது. இதில் ஆலிவேரா என்று சொல்லக்கூடிய சோற்றுக்கத்தாழை ஒரு ஜாதகத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் அவர்கள் ஐந்தாம் இடத்திலேயோ அல்லது பதினோராம் இடத்திலேயோ இருக்க அமையப்பெற்ற ரிஷபராக ரிஷபராசியாக அமையுமானால் அவர்கள் சோற்றுக்கட்டாழை விவசாயம் மிகச்சிறந்த உயரத்தை அடைய அடைந்த இரண்டு ஒரு விவசாயிகளை நான் நடைமுறையில் சந்திக்கிறேன் சந்தித்திருக்கிறேன். சாப்பிடும் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது வாழைக்காய், உப்பு, அரிசி, மாமிசம், நெல், சுண்ணாம்பு, பால், தயிர், மோர், வெண்ணெய், மீன், தேயிலை, காப்பி, வெள்ளரிக்காய், குடிநீர், முள்ளங்கி, மூலிகை, காளான்கள் போன்றவைகள் இவர்களுக்கு அத்தியாவசியமாக கருதுகிறார்கள். இதில் ஒரு வார்த்தை சுண்ணாம்பு என்று சொல்லியிருக்கிறோம். அது எதற்காக என்று பார்க்கும் பொழுது இதில் இந்த ரிஷப ராசிக்குரிய ஆதிபத்தியம் பெற்று சந்திரன் உச்சத்திலேயோ சந்திரன் நட்பு வீடுகளிலேயோ அல்லது சொந்த வீட்டில் அமைய பட்சத்தில் இவர்கள் வெத்தலை வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சுண்ணாம்பை அதிகம் சேர்த்து தன்னுடைய சுண்ணாம்பால் ஏற்படும் சிகப்பு நிறத்தை அதிகம் விரும்புகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதுக்கடுத்தது இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற மனிதர்கள் என்று பார்க்கும் பொழுது வெள்ளாளர் இனத்தைச் சார்ந்தவர்கள், சுண்ணாம்புக்காரர்கள், மருத்துவர்கள், வள்ளுவர், நாட்டியக்காரர்கள் போன்றவர்கள் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற பெற்றவர்களாக இருக்கிறார்கள். வஸ்துக்கள் என்று பார்க்கும் பொழுது மொத்து, கண்ணாடி, கடிகாரம், மெத்தை, வாசனை திரவியங்கள், கடிதம், சந்தனம், தாம்பூலம், பவுன் காசு, குங்குமம், ஜவுளி, மருந்து, பெட்ரோல், டீசல் மற்றும் வெண்கலம் போன்ற பொருள்கள், வஸ்துக்கள் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றதாகவே காட்டப்படுகிறது. உபயோக உபயோகப்படுத்தக்கூடிய பொது பொருள்கள் சமையல் பாத்திரம், குடிநீர் பாத்திரம், சலவை கட்டி, ஃப்ரிட்ஜ், தண்ணீர் குழாய், வாஷிங் மெஷின் போன்ற அதிக நீரினுடைய முக்கியத்துவம் கொண்டு பயன்படுத்தப்படுகிற அனைத்து பொருள்களும் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற உபயோகப் பொருள்களே. பறவைகள் என்று பார்க்கும் பொழுது கொக்கு, நீர்க்கோழி, நீர்க்காகம், மீன்கொத்தி இந்த பறவைகள் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது நீர்வாழ் உயிரினங்கள், ஊர்வன, மீன் மற்றும் முயல் போன்றவைகள் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நோய்களில் அதிகமாக வருவது கண்ணோய், தைராய்டு, கர்ப்பப்பை, இரத்த ஓட்டத்தில் உள்ள ஏற்ற இறக்க ஏற்ற இறக்கத்தினால் ஏற்படும் அனைத்து நோய்களும், அதாவது இரத்தச்சோகை போன்ற நோய்கள், அதே சமயத்தில் இரத்த அழுத்தம். இந்த கடகராசியில் ஆயில்ய நட்சம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த பாதத்தில் ஒரு சந்திரன் இருக்கும் பட்சத்தில் சனியினுடைய பார்வையை பெறும் பொழுது இந்த இரத்த ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அதிகமாகிறதை நடைமுறையில் காண முடிகிறது. அதற்கு அடுத்தது ஆஸ்துமா, சிறுநீர்த்தாரை நோய்கள் மற்றும் சுரப்பிகள் மற்றும் அனைத்து பைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சந்திரனுடைய ஏற்ற இறக்கத்தால் உருவாக்குகிறது என்பதை காண முடிகிறது. அடுத்து நாடுகள் என்ற வகையில் பார்க்கும் பொழுது கேரளா, வனவாசி, டச்சு பிரதேசங்கள், கோசலம், பகுகச்சா போன்ற நாடுகள் மற்றும் இடங்கள் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றதாக காட்டப்படுகிறது. சந்திரன் அதிபனாகும் இடங்கள் குன்றின் மீதுள்ள நீரினால் சூழப்பட்ட அனைத்து இடங்களும். அதே சமயத்தில் அயோத்தி, ரோமாபுரி, துக்காரா நாடுகள், தங்கரை, கல்கா, ஸ்திரி ராஜ்யா இந்த கடைசியாக சொல்லப்பட்ட இரண்டு நாடுகளும் எங்கே இருக்கிறது என்பது நம் அனுபவத்தில் தெரியவில்லை. இந்த பதிவு பார்க்கும் உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட தகவல் தெரிந்தால் சொல்லுங்கள், தெரிந்து கொள்வோம். அடுத்து சந்திரனின் மறுபெயர்கள் என்று சொல்லும் பொழுது சோமன், சந்திரன், திங்கள், அம்புலி, குபேரன், ஹரிக்கிரன், நிகாகாரன், ஆளோன், களங்கன், தன்சுடர், களையோன், இந்து, மதி, சசி, விது, நிலவு போன்ற பெயர்கள் இந்த சந்திரனுடைய மறுபெயர்களாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த சந்திரன் என்பது உடலில் உள்ள அதிகமான இரத்த ஓட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமாகவே அமைகிறது. ஆக சந்திரன் என்பது ஒரு ஜாதகத்தில் பலமான பாதிப்புகளும் ஏற்ற இறங்க இறக்கங்களை சந்திக்கும் சூழ்நிலையில் அமையும் பொழுது முதலில் தாயினுடைய ஆதரவும் உதவியும் குறைந்து போகிறது. மனைவியினுடைய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாக வருகிறது. அந்த ஜாதகனுக்கு கண்ணோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவு அதிகமாக வருகிறது. இப்படி பார்க்கும் பொழுது ஒரே ஆதிபத்தியம் பெற்ற அல்லது ஒரே பாவத்துக்குரிய சந்திரன் என்பது ஒரு மிகச்சிறந்த கருதமா கிரகமாகவே காணப்படுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. அடுத்து மற்றும் ஒரு தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.